நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது 24 News tamil.
Udhagai மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை முதல் கடும் மேகமூட்டத்துடன் கூடிய மிதமான மழை, கடும் குளிர் நிலவி வருவதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிப்பு. மலை மாவட்டமான நீலகிரி மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டது. மேலும் அதிகாலை நேரங்களில் உறைபனியின் தாக்கம் அதிகரித்த நிலையில் வெப்பநிலை 4 டிகிரி செல்சியஸிற்கும் குறைவாக சென்றதால் கடும் குளிர் நிலவி வந்தது. இதனால் அதிகாலை நேரங்களில் தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அன்றாட பணிக்கு செல்ல கடும் அவதிக்குள்ளாகி வந்தனர். இந்நிலையில் நேற்று இரவு முதல் உதகை, குன்னூர், குந்தா உட்பட அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சாரல் மழை முதல் மிதமான மழை பெய்தது. இந்நிலையில் இன்று காலை முதலே உதகை நகரின் முக்கிய பகுதியான சேரிங் கிராஸ், கமர்ஷியல் சாலை, மத்திய பேருந்து நிலையம், கேத்தி, தொட்டபெட்டா சிகரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடும் மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருகிறது. கடும் மேகமூட்டம் காரணமாக வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டவாறு வாகனங்களை இயக்கி வருகின்றனர். மேலும் மேகமூட்டத்துடன் கூடிய சாரல் மழை பெய்து வருவதால் கடும் குளிர் நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. தற்போது பெய்து வரும் சாரல் மழையின் காரணமாக தேயிலை மற்றும் மலைத்தோட்ட காய்கறிகளை பயிரிட்டுள்ள விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.